வணக்கம் நண்பர்களே. தேசத்தந்தை அப்படின்னும் மகாத்மா காந்தி அப்படின்னும் அழைக்கப்படுகிற ஒரு மாமனிதர், அவருடைய நினைவு தினம் ஜனவரி முப்பது நேற்று. இது கருப்பு தினம் அல்லது அப்புறம் வந்து இது தியாகிகள் தினம்லாம் நம்ம கொண்டாட ஆரம்பித்தோம். அந்த ஒரு மாபெரும் மனிதரை பற்றி கொஞ்ச நேரம் உங்களோட உரையாடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு மனிதரை வந்து இந்த உலகம் இதுவரை பார்த்திருக்கிறதா அப்படின்னுலாம் நிறைய அவருக்கு புகழ் உரைகள் இருக்கிறது. அவருக்கு எவ்வளவு புகழ் உரைகள் இருக்கிறதோ அதே போல் அவர் மீது விமர்சனங்களும் இருக்கிறது. அதனால தான் நான் இந்த தலைப்பு போடும்போது கூட காந்தியை பிடிக்காதவர்கள் அவர்களும் பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக தான் அவர்களுக்குன்னு போட்டேன். இந்த காந்தி என்கிற ஒரு மனிதர், அவரை பற்றி நாம் நான் என்ன சொல்ல ஒரு அன்பான வேண்டுகோள் நண்பர்களுக்கு அப்படின்னா, காந்தியை பற்றி எனக்கு தெரிஞ்சவர் இப்படி சொன்னார், எனக்கு பிடிச்ச நண்பர் இப்படி சொன்னார், இல்லை அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, அதில் இப்படி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் கட்சி தலைவர் இப்படி சொன்னார், இல்லை எங்கள் அமைப்பு தலைவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்றதெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டு காந்தியினுடைய புத்தகத்தை நீங்கள் எடுத்து படியுங்கள். நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், அவருடைய வாழ்க்கையை முழுக்க நீங்கள் சொந்தமாக சுய அறிவோடு நீங்கள் எடுத்து படியுங்கள். அவருடைய வாழ்க்கையை படிங்க. அவரை பற்றி ஒரு அட்டன்பரோ நடித்த அந்த படம் நினைக்கிறேன், அந்த காந்தியோட படம். முடிஞ்சால் அந்த படத்தை ஒரு முறை பாருங்கள். அவருடைய my experience experiment with truth, சத்திய சோதனை, அந்த புத்தகத்தை படிங்க. குறிப்பாக ஒரு புத்தகம் இருக்குது, தண்டி யாத்திரை, காந்தியோட தண்டி யாத்திரை, அந்த புத்தகத்தை எடுத்து படிங்க. இப்படி இன்னும் அப்புறம் வந்து இந்த நாடு சுதந்திரம் அடைந்த தருணத்தில் என்னெல்லாம் கொடுமைகள் நடந்தது அப்படின்னு ரெண்டு ஃபாரின் ஆத்தர், நம்ம ஆளுங்கெல்லாம் இல்லை யாரும், ரெண்டு ஃபாரின் ஆத்தர் எழுதின புத்தகம் ஃப்ரீடம் அட் மிட் நைட் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. நள்ளிரவில் சுதந்திரம் அப்படின்னு தமிழ் மொழிபெயர்ப்பு கிடைக்குது. அந்த புத்தகத்தை எடுத்து படியுங்க. அதில் வந்து அந்த ரெண்டு ஃபாரின் ஆத்தர் காந்தியை பற்றி என்ன பதிவு செய்திருக்காங்க, மவுண்ட் பேட்டன் என்ன பதிவு செய்திருக்கார், எல்லாத்தையும் நீங்கள் சுயமாக படியுங்கள். அப்படி படித்தா உங்களுக்கு புரியும் காந்தி ஏன் இன்றைய காலகட்டத்துக்கும் தேவைப்படுகிறார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு நாடு சுதந்திரம் அடைவதற்காக போராடிய ஒரு மனிதன். உலக வரலாறு எனக்கு தெரிந்து உலகத்தின் வரலாறுகள் எல்லாம் யார் அந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடுகிறார்களோ, விடுதலைக்காக போராடுகிறார்களோ, அந்த விடுதலை இயக்கத்துக்கு தலைமை தாங்குகிறார்களோ அவர்கள்தான் அந்த விடுதலை போராட்டம் வெற்றியடைந்த பிறகு அந்த தேசத்தினுடைய அரசாங்கத்தினுடைய தலைவர்களாகவும் அவர்கள்தான் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இதுதான் உலகம் முழுக்க வரலாறு. ஒரு ரஷ்யாவிலே புரட்சி நடந்து முடிந்த பிறகு லெனின் அதற்கு தலைமை தாங்கினார். அவர்தான் அந்த நாட்டினுடைய அதிபரானார். கியூபாவிலே ஃபிடல் காஸ்ட்ரோ தலைமை தாங்கினார். விடுதலை வெற்றி பெற்ற பிறகு, விடுதலை அடைந்த பிறகு அந்த நாட்டினுடைய தலைவர் அவர்தான் அதிபரானார். எல்லா நாடுகளும், அமெரிக்கா உட்பட எல்லா இடங்களிலும் இதுதான். யார் அந்த இயக்கங்களுக்கு, விடுதலை போராட்ட இயக்கங்களுக்கு தலைமை தாங்கினார்களோ அவர்கள்தான் விடுதலை அடைந்த பிறகு அந்த நாட்டினுடைய தலைவர்களானார்கள், அரசு பதவியை வகித்தார்கள். ஆனால் உலகிலேயே அப்படி இல்லாமல் ஒரு துறவு மனப்பான்மையோடு அந்த பதவியை தூக்கி போட்ட ஒரே மனிதன் என்றால் அது காந்தி தான். நீங்கள் அவருடைய தண்டி யாத்திரை புத்தகம் படித்து பாருங்கள். தண்டி யாத்திரையில் அவர் கிளம்பி போகிற போது அவரோட கிளம்பிய அந்த மனிதர்கள், அவர் நடக்க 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 இந்த தேசமே அவருக்கு பின்னால் திரண்ட அந்த வரலாறு. ரெண்டு சம்பவங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒவ்வொரு ஊர் ஊராக தான் அவர் கடந்து போகிறாரு. அப்படி போகிற போது சொல்கிறார், நான் உங்கள் ஊருக்கு வரணுன்னா நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறாரு. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் யாரெல்லாம் அரசு பணிகளில் இருக்கிறீர்களோ அவர்கள் அந்த அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த ராஜினாமா கடிதத்தை என்னிடத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறார். அப்போ தான் நான் அந்த உங்கள் ஊருக்கு வருவேங்கிறார். அவர் போக போக நண்பர்களே, அரசு பதவியை துறந்து ராஜினாமா செய்துவிட்டு அந்த கடிதத்தோடு காத்திருக்கிறார்கள் மக்கள். இவர் போக போக அதை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஊர்களுக்கு போகிறார் அவர். அப்படி போய்கொண்டே இருக்கிற போது ஒரு ஊரில் அவர் கூட்டம் பேசுகிறாரு. அப்போ ரெண்டு பகுதியாக மக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அவர் கேட்குறார், இது ஏன் இப்படி ரெண்டு பகுதியாக அமர்ந்திருக்கிறார்கள்னு கேட்குறார். அப்போ அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, ஆமாம், அவர்கள் வந்து ஊரிலிருந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், அவர்கள் வந்து இவங்களோட சேர்ந்து உட்கார மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, நான் இந்த ஊரில் இந்த கூட்டத்தை தொடர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரணும் ஒன்றா, அப்படி உட்காந்தா தான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறார். உடனே இருவரும் சேர்ந்து அமர வைக்கப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாறு. இப்படி நிறைய அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போவதற்கு ஏராளமாக இருக்கிறது நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை தான் கோட்ஸே என்கிற ஒரு கொடியவன் சுற்று கொண்டான். அந்த தினம், அந்த கருப்பு தினம்தான் இந்த ஜனவரி முப்பது.
அந்த கோட்சேவுக்கு வக்காலத்து வாங்குறவர்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய முரண், மிகப்பெரிய கொடுமை. அப்போது அவர் ஒரு அஹிம்சையே போதித்து வந்த ஒரு மனிதன் ஹிம்சை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் என்பது அதைவிட கொடுமை. நீங்கள் அவர் வந்து அவருடைய நீங்கள் வள்ளுவர் சொல்கிறாரு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொல்கிறார். எந் எந்த மனிதன்ட்ட தாங்க குற்றம் இல்லை, எல்லாத்தையும் குற்றம் இருக்குது, குணமும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுத்தையும் அளவீடு செய்து எது அதிகமாக இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. காந்தி மீது வைக்கிற மூன்று விமர்சனங்கள் இதுதான். ஒன்று வந்து பகத்சிங், பகத்சிங்கினுடைய அந்த தூக்கு, அந்த விஷயத்தில் காந்தி தலையிட்டு இருந்தால் அது சரி செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அதே போல் டாக்டர் அம்பேத்கருக்கும் அவருக்குமான முரண்பாடு, அதிலும் காந்தி பிடிவாதமாக இருந்தார் என்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு. மூன்றாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடு அவருக்கு ஏற்பட்ட முரண். இதெல்லாம் அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு. அதெல்லாம் நீண்ட அந்த அந்த காலத்தில் அரசியல் களத்தில் உள்ள அந்த சூழல், அது நீண்ட வரலாற்றை கொண்டது. ஒவ்வொன்றும் அதை பற்றி ஒவ்வொன்றும் பல மணி நேரம் நாம் பேச வேண்டி இருக்கிறது. இந்த சின்ன பதிவில் அவ்வளோ நீண்ட நெடிய பேச முடியாததால் நீங்கள் அதை விரிவாக படித்துக் கொள்ளலாம். நான் சுருங்க சொல்வது இதுதான். கட்டாயம் குற்றமில்லாத மனிதன் இருக்கவே முடியாது, கட்டாயம் இருக்கும். ஆனால் குணம் உள்ள மனிதன், அதுதான் நம்ம பார்க்கணும். நீங்கள் அவருடைய சத்திய சோதனை எடுத்து பாருங்கள். இவ்வளவு விரிவாக இவ்வளவு ஓப்பனாக யார் பேசியிருப்பார் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய மகன் ஒருவன் வந்து அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு மகன் இருந்தான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் போயினான் அந்த பையன். காந்திகிட்ட உங்கள் பையன் ஒரு பையன் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்கிறான்னு கேட்கும்போது காந்தி சொன்னார், நான் மோசமான மனநிலையில் இருந்தபோது கருக்கொண்ட பையன் அவன், அதனால தான் அவன் இப்படி இருக்கான்னு ஓப்பனாக, இப்படி ஓப்பனாக யாராவது பேச முடியுமா? அதை அவர் பதிவு செய்திருக்கார். இன்னும் பல விஷயங்களை வந்து அவர் வந்து தன்னுடைய நூல்களில் பதிவு செய்கிறார், கடிதங்களில். அவருடைய பயணித்த தூரம், அவர் அந்த ராட்டையை சுற்று சுற்றுகிற அந்த விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தது ஒரு மனதுக்கு ஒரு பயிற்சியாக, இந்த தேசத்துக்கு ஒரு பயிற்சியாக. நாம் நம்முடைய சொந்த துணிகளை தான் அணிய வேண்டும்னு அவர் சொல்லி அந்நிய துணிகளை எல்லாம் பகிஷ்கரியுங்கள்னு சொன்னபோது எல்லாரும் போட்டு எரிக்கிறாங்க. அதை ஒரு உப்பு சத்தியாகிரம், ஒரு ஒத்துழையாமை இயக்கம்னு அவர் தொடர்ந்து ஒவ்வொரு போராட்டமாக முன்னெடுக்கிற போது இந்த இந்தியாவே திரண்டு எழுந்ததை தேசம் வியந்து பார்த்தது. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு குவிட் இந்தியா மூமெண்ட், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை அவர் ஆரம்பிக்கிறார். கடுமையாக தான் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் உறுதிப்பாடோடு இருந்த ஒரு மனிதர். அவ்வளோ உறுதிப்பாடோடு ஒரு மனிதன் இருக்குது. உண்ணாவிரதம் எதுனாலும் உடனே யார்ட்டையும் சண்டை போடுவதற்கு அவருக்கு உடன்பாடே இல்லை. அறப்போராட்டம், அமைதியாக அவர் பாட்டுன்னு உண்ணாவிரதம் உட்காந்துடுறார். அது எல்லாரையும் பணிய வைத்தது. அதான் அவர் வந்து தன்னைத்தானே வரித்து கொண்டு இந்த போராட்ட முறைகள், இந்த அறவழி போராட்டம் உலகத்தில் வேற எந்த தலைவர்களும் செய்ய முடியாத அற்புதங்களை காந்தி நிகழ்த்தி காட்டினார் என்பதை உலக வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். நீங்கள் காந்தியை முழுமையாக, அவருடைய வாழ்க்கையை முழுமையாக படித்து பாருங்கள். அவர் தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்த அவருடைய அந்த அறப்போராட்டத்தினுடைய வெற்றி தான் அவர் இங்கே இந்தியாவுக்கு வருகிற போது அவரை கோலாகலமாக வரவேற்றார்கள். வரவேற்று அவரை வந்து மெல்ல மெல்ல காங்கிரஸ் இயக்கத்துக்குள் கொண்டு வந்தார்கள். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்கில் தான் அவர் காங்கிரஸ் உள்ளே வராரு. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இடைவெளியில் நாடு சுதந்திரத்தை நோக்கி நகர ஒரு பெரும் தலைவராக உருவெடுக்கிறார். மக்கள் சக்தி மிக்க மனிதராக உருவெடுக்கிறார். அவர் ட்ரெயினில் போகும்போது ரொம்ப தேர்ட் கிளாஸில் தான் பயணிக்கிறார். தன் வாழ்க்கை முழுக்க எளிமையாக வாழ்ந்த ஒரு மனிதர். அவ்வளவு எளிமையாக யாராவது வாழ முடியுமா? காந்தியை போல ஒரு தலைவன் இவ்வளவு எளிமையான வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை படித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இப்படி காந்தியை பற்றி, இப்படிப்பட்ட காந்தியை தான் சுட்டு கொன்னார்கள். அதான் அதில் கொடுமை. வாழ்க்கை முழுக்க அகிம்சையை சொன்ன ஒரு மனிதனை இப்படி ஹிம்சையாக சுட்டு கொண்டார்கள். நான் கேட்கிறேன், இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு குடும்பத் தலைவன் அவர்கள் வந்து சரியாக முடிவெடுத்து விட முடிகிறதா எல்லா பிரச்சனையிலையும்? அல்லது ஒரு அமைப்பினுடைய தலைவர்கள், ஒரு நிறுவனத்தின் தலைவர்கள், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், அவங்க எல்லாம் இன்றைக்கி இருக்கிற தலைவர்களை எடுத்துக்கொள்ளுங்களேன், எல்லாரும் சரியாக முடிவெடுத்துடுறாங்கன்னு சொல்ல முடியுதா? நான் கேட்கிறேன், காந்தியை குறை சொல்லுகிற அல்லது விமர்சிக்கிற நண்பர்கள்ட்ட ஒன்று கேட்குறேன், இன்றைக்கி இருக்கிற உங்கள் அரசியல் தலைவர்கள் எவ்வளவு யோக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அவர்களை வந்து காந்தியோடு ஒப்பிட்டு நீங்கள் சொல்லிவிட முடியுமா? அல்லது வேறு எந்த தலைவர்கள் காந்தியைப் போல ஒரு தலைவன் இருந்தான் என்று யாரேனும் காட்டுங்கள், அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்ல தோணுது. அவர் வாழ்ந்து காட்டிய அந்த முறை, அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய அந்த வாழ்க்கையே ஒரு என்ன, அவர் பாருங்கள் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு நாடு சுதந்திரம் அடையும் போது அந்த இடத்துல அவர் இல்லை, அவர் டெல்லியில் இல்லை. நாடு சுதந்திரம் அடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து அந்த டைமில் அவர் அங்கே இல்லை. அவர் எங்கே இருக்காருன்னா கல்கத்தாவில் ஒரு சாதாரண ஒரு எளிய வீட்டில் அமைதியாக உட்காந்துருக்கார். ஏன் அண்ணா அவருக்கு வருத்தம், எதற்காக போராடினோமோ அந்த போராட்டமே தோல்வி அடைந்து விட்டதாக அவர் கருதினார். ஏன்னா ஒரு இந்தியா சுதந்திரம் அடையுது, ஆனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியுது. அவர் அதுக்கு உடன்படவே இல்லை, அவருக்கு அது உடன்பாடாக இல்லை. அந்த பிரிவை அவரால் ஒத்துக்கொள்ள முடியல. எல்லாரும் ஒற்றுமையாக தானே இருக்கணும்னு நினச்சோம், அதுக்காக தானே இவ்வளோ போராடினோம், எல்லாம் ஒற்றுமையாக தானே போராடினோம், ஆனால் அந்த முயற்சி தோல்வி அடைந்து விட்டதே, இவர்கள் பிரிந்து விட்டார்களேன்னு அந்த வருத்தம் அவருக்கு தாங்கவே முடியல. அவர் அமைதியாக போய் ஒரு கல்கத்தாவில் ஒரு சாதாரண எளிய வீட்டில், ஒரு முஸ்லீம் சகோதரனுடைய வீட்டில் அமைதியாக உட்காந்துருக்கார். செய்தியாளர்கள்லாம் போய் கேட்குறாங்க, ஏதாவது செய்தி இருக்கிறதா? ஒன்றுமே செய்தி இல்லைங்கிறார். It is not fair அப்படிங்கிறான் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறார், it is not fair அப்படிங்கிறார். அவர் let it be அப்படிங்கிறார், இருந்து விட்டு போகட்டும்ங்கிறார் காந்தி.
என்ன எப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவருடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையை முழுமையாக வாசித்து பாருங்கள் நண்பர்களே. தயவுசெய்து அவரை விமர்சிப்பதற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கையை வாசித்து பார்த்தால் உலகத்தின் எந்த அரசியல் இயக்கங்களில் தலைமை தாங்கிய தலைவர்களை காட்டிலும் மிக ஆச்சரியமான ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை முறையை வாழ்ந்தவர். பொது வாழ்க்கையிலும் ஒரு ஆச்சரியமான போராட்ட முறைகளை, உத்திகளை கையாண்டவர். அதிலே உறுதியோடு இருந்தவர். அவரை எல்லோரும் வணங்கினார்கள். அதான் ஆச்சரியம். நீங்கள் வந்து நேதாஜியே வந்து இந்த தேசத்தினுடைய தந்தைனா அவராக தான், அவர் தான் அவர் தான் மகாத்மான்னு நேதாஜியே அவரை கொண்டாடினார். தேசப்பிதா அப்படின்னு நேதாஜி அவரை கொண்டாடி இருக்கிறார் காந்தியை. அப்படி எல்லோரும் எல்லோரும் அவரை கொண்டாடி தான் இருக்கிறாங்க. ஆகவே சில குறைபாடுகள் இருக்கிறது என்பது வந்து கட்டாயம். அதான் நான் வள்ளுவர் சொல்கிற குறளை அதற்காகத்தான் நான் குறிப்பிடுகிறேன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். நீங்கள் உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்களை ஒரு பட்டியல் போட்டு பாருங்கள், அவருடைய குணங்களை குறைகளை பாருங்கள். அதே போல் காந்தியை ஒப்பீடு செய்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் காந்தியினுடைய உயரம் என்ன என்று. அதனால்தான் உலகம் முழுக்க காந்தி கொண்டாடப்படுகிறார். அதை உணர்ந்து பார்த்தால் தெரியும். அவருடைய அவருடைய வாழ்க்கையை முழுமையாக உணர்ந்து பார்த்தால் ஏன் காந்தி கொண்டாடப்படுகிறார் என்று நமக்கு புரியும். ஆகவே இந்த இந்த தேசம் இப்போ ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கிற அரசியல் இயக்கங்கள், இப்போதுதான் காந்தியும் காந்தியமும் அதிகமாக தேவைப்படுகிறது. அவருடைய எளிமையான வாழ்க்கை முறை தேவைப்படுகிறது. இன்றைக்கி நம்ம எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாம் எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறார்கள். இவ்வளவு ஆடம்பரம் தேவையா சொல்லுங்கள்? காந்தி இந்த தேசத்துக்கு தலைமை தாங்கிய காந்தியினுடைய வாழ்க்கை நமக்கு அதைத்தான் சொல்லுகிறதா? அவர் அப்பயே சொல்லியிருக்கார், நாடு சுதந்திரம் அடைந்த கொஞ்ச நாள்லேயே நம்முடைய அமைச்சர்கள் எல்லாம் சுகவாசிகளாக மாறி இருக்கிறார்கள்னு அவர் அப்பயே சொல்லியிருக்கார். அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற நம்முடைய அமைச்சர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? இன்றைக்கி இருக்கிற அந்த அரசியல் தலைவர்கள், நாடு முழுக்க நான் சொல்கிறேன், ஒரு கட்சி ஒரு அமைச்சர்னு சொல்ல, நாடு முழுக்க அரசியல் தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அவர்கள் எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறார்கள், எவ்வளவு பொய்யர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் என்ன யோக்கியர்களாக இருக்கிறார்களா, அரசியலில் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்களா, இவர்களையெல்லாம் நீங்கள் என்ன செய்து விட்டோம், நம்ம இவங்களெல்லாம் என்ன செஞ்சிட்டோம்? அப்போது இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நாம் வாழ்கிறோம். அவருடைய இயற்கையான ம இயற்கையான எளிமையான தொழில்களுக்கு, கிராம கைத்தொழில்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க சொன்னார். கிராம கிராமங்களை சார்ந்த தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொன்னார். எளிமையாக வாழ கற்றுக் கொடுத்தார். அவரே எளிமையாக வாழ்ந்து காட்டினார்.
ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த தேசம், இன்றைக்கு இருக்கிற அரசியல் இயக்கங்கள், அரசியலை சார்ந்தவர்கள், சின்ன சின்ன ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு மெம்பர்லேருந்து தொடங்கி எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு இப்படின்னு இந்த இந்த லிஸ்ட்டு, இதில் எத்தனை பேர் யோக்கியர்களாக இருக்கிறார்கள்? எங்கோ ஒரு சிலர் நேர்மையான ஆட்களாக இருக்கிறார்கள். அதையும் நம்ம ஒரு ஒரு புறம் பார்க்கிறோம். எங்கோ ஒரு சில, எனக்கு தெரிந்து ஒரு ரெண்டு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் அவ்வளவு அருமையாக எளிமையாக இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி கூட. அவ்வளோதான், விரல் விட்டு தான் எண்ண முடியுது நாடு முழுக்கவே. ஆனால் மீதி பேர்லாம் எப்படி இருக்கிறாங்க? அப்போ அப் நீங்கள் காந்தியை விமர்சிக்கிறவர்கள் ஏன் இவங்களெல்லாம் சும்மா விட்டுருக்கீங்க? இவங்களுக்கு தானே ஓட்டு போடுறீங்க, இவங்கள தானே தேர்ந்தெடுக்கிறீங்க. இவர்கள் இவர்கள் என்ன யோக்கியர்களா? இவங்களெல்லாம் என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள் அப்போது, இல்லையா? அப்படி யோசித்து பார்க்கிற போது இன்றைக்கும் காந்தி எவ்வளவு மகத்தான மனிதன் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஆகவே அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு தேவைப்படுகிறது, அவருடைய வழிகாட்டுதல் இன்றைக்கும் தேவை. அவருடைய எளிமை, உண்மை, நேர்மை, தூய்மை, அரசியலில் தூய்மை முதல்ல, அப்புறம் வன்முறை அற்ற, எல்லாத்துக்கும் வன்முறை தானே இந்த தேசத்தில். சினிமாவில் வன்முறையோ வன்முறை, அந்த படங்கள் தான் ஓடுது. அரசியலாக கேட்கவே வேணாம் வன்முறை. மொழி, இனம், சாதி, மதம் எல்லாத்தையும் அரசியலாக மாற்றி எல்லாத்தையும் ஒரு வன்முறையை வளர்த்து வைத்திருக்கிறீர்கள் வைத்திருக்கிறார்களே, இவர்கள் வந்து காந்தியை வந்து விமர்சிப்பதற்கு எந்த விதத்தில் தகுதியானவர்கள்னு கேட்குறேன் நான். எல்லாவற்றிலும் ஒரு பொறுமையை, அமைதியை, நேசத்தை, ஒற்றுமையை விரும்பிய வாழ்ந்து காட்டிய ஒரு காந்தி எங்க? எல்லாவற்றிலும் பிளவு ஏற்படுத்தி, எல்லாவற்றிலும் சுயலாபம் தேடி, எல்லாவற்றையும் லஞ்ச லாவண்யமாக மாற்றி, எல்லாவற்றிலும் அயோக்கியத்தனம் செய்கிற இவர்கள் எங்கே? இவர்களா விமர்சனம் செய்வது காந்தியை என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்போது அருமை நண்பர்களே, காந்தியை முழுமையாக வாசித்து பாருங்கள். இப்போ இருக்கிற இவர்களுக்கு வந்து முதல்ல பாடம் கற்பிக்க முயற்சி செய்யுங்கள், அதன் பிறகு காந்தியை விமர்சிக்கலாம் என்று சொல்லி, அப்படி ஒரு மகத்தான மனிதன் காந்தி, அவர் இன்றைக்கும் நமக்கு தேவைப்படுகிறார். அவரை வாசிப்போம், அவரை நேசிப்போம், காந்தியை கொண்டாடுவோம். இந்த காந்தியை கொன்ற கொடியவர்கள் கோட்சேக்கள் ஒழிய வேண்டும். அதுதான் காந்தியினுடைய அந்த கருப்பு தினம், அந்த நினைவு தினத்துக்கு உண்மையான அஞ்சலி என்ன என்றால், காந்தியை கொன்ற கோட்சேக்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அழிய வேண்டும், ஒழிய வேண்டும், சரிய வேண்டும். அதுதான் உண்மையான காந்தியினுடைய நினைவு நாளை போற்றக்கூடியதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.